சிறப்புக்கு சிறப்பு என்கின்ற தலைப்பில் முரசொலி நாளேடு வெளியிட்டுள்ள தலையங்கத்தில், கோவையில் 10 கிலோமீட்டர் தூரத்துக்கு மாபெரும் பிரம்மாண்டமான பாலத்தை அமைத்துள்ளார் முதலமைச்சர் MK Stalin. அதற்கு மாபெரும் மேதையும் மிகப்பெரிய அறிவியல் கண்டுபிடிப்பாளருமான ஜி.டி. நாயுடு என அறியப்பட்ட கோ. துரைசாமியின் பெயரைச் சூட்டியிருக்கிறார் முதலமைச்சர் MK Stalin என்று முரசொலி நாளேடு பாராட்டு தெரிவித்துள்ளது. கோவை மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை அவிநாசி சாலை உயர்மட்ட மேம்பாலமாகும். கோவை மக்களுக்கு மிக நெருக்கடியை கொடுத்து வந்த போக்குவரத்து நெரிசலை மொத்தமாக போக்குவதற்கான திட்டம் இது என்று குறிப்பிட்டுள்ள முரசொலி நாளேடு, 2020ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் இது அறிவிக்கப்பட்டிருந்தாலும் அவர்கள் ஆட்சியில் 5 விழுக்காடு பணிகள் மட்டும்தான் நடந்திருந்ததாக கூறியுள்ளது. 2021ஆம் ஆண்டு திமுக ஆட்சி அமைந்தது. அதன் பிறகுதான் முழுமையான நிதி ஒதுக்கப்பட்டதாக தெரிவித்துள்ள முரசொலி நாளேடு, ரூபாய் 1791 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. 10.10 கிலோமீட்டர் நீளம் என உறுதி செய்யப்பட்டது. இந்த பாலத்தின் 95 விழுக்காடு பணிகளையும் விரைந்து முடித்து அதன் திறப்பு விழாவுக்கு தயாராகிவிட்டதாக தெரிவித்துள்ளது. கோவை என்றாலே புதுமை என்பதற்கேற்ப புதிய பாலத்திற்கு புதிய அறிவியல் கண்டுபிடிப்புகளால் பெருமை சேர்த்த இந்தியாவின் எடிசன், தந்தை பெரியாரின் உற்ற கொள்கை தோழர் ஜி.டி. நாயுடு பெயரை இந்த மேம்பாலத்துக்கு சூட்டி மகிழ்கிறேன் என்று முதலமைச்சர் MK Stalin அறிவித்துள்ளார். இது அறிவுலகுக்கு சூட்டப்பட்ட மாபெரும் மகுடமாகும் என்று முரசொலி நாளேடு பெருமிதம் தெரிவித்துள்ளது. இந்திய அறிவியல் இயலின் உண்மை முகங்களில் ஒன்று ஜி.டி. நாயுடு. கோபால்சாமி துரைசாமி என்ற இயற்பெயரை விட ஜி.டி. நாயுடு என்பதுதான் அனைவரும் அறிந்த பெயராக ஆகிவிட்டதாக தெரிவித்துள்ள முரசொலி நாளேடு, கோவை மாவட்டம் கலங்கல் என்ற கிராமத்தில் பிறந்த இவர் தனது கண்டுபிடிப்புகள் மூலமாக உலகத்தையே கலக்கியதாக குறிப்பிட்டுள்ளது. அந்த காலத்தில் பல லட்சங்கள் கொடுத்து அமெரிக்க நிறுவனங்கள் இவரது கண்டுபிடிப்பை விலை பேசிய போது அதனை தர மறுத்தவர் அவர் என்றும், ஹிட்லரையும் முசோலினியையும் புகைப்படம் எடுத்தவர் அவர் என்றும் முரசொலி கூறியுள்ளது. இளம் வயதில் ஒரு மோட்டார் தொழிற்சாலையில் வேலைக்கு சேர்ந்து அதிலேயே தங்கிவிடாமல் தனது நண்பர்களுடன் சேர்ந்து பருத்தி மில் தொடங்கி அதன் மூலமாக பெரிய தொழிலதிபராக வளர்ந்தார். ஒரு பேருந்தை வாங்கி பொள்ளாச்சிக்கும் பழனிக்கும் இயக்கினார். பின்னர் யுனைடெட் மோட்டார் சர்வீஸ் என்ற நிறுவனத்தை தொடங்கினார். பேருந்து புறப்படும் வந்து சேரும் நேரத்தை அறிவிக்கும் கருவியையும் பயணச்சீட்டு கருவியையும் அவரே கண்டுபிடித்தார். மோட்டார் ரேடியேட்டருக்கு இணையான ஒரு இயந்திரத்தை கண்டுபிடித்தார். வேக கணிப்பு கருவியையும் உருவாக்கினார். அதாவது பேருந்தை வைத்தே அதற்கு தேவையான கருவிகளை கண்டுபிடித்தார் என்று முரசொலி நாளேடு தலையங்கத்தில் தெரிவித்துள்ளது.
அவரது கண்டுபிடிப்பு மூளையானது எல்லா பக்கமும் பாய்ந்தது. சலவை இயந்திரம், காஃபி தயாரிக்கும் கருவி, சப்பாத்தி தயாரிக்கும் கருவி, கால்குலேட்டர், சுவர்க்கடிகாரம் இப்படி பலதையும் கண்டுபிடித்தார். விதைகள் இல்லாத நார்த்தங்காய், விதைகள் இல்லாத ஆரஞ்சு பழங்கள் உருவாக்கினார். பெரிய பெரிய கதிர்களுடன் சோளம் விளைவித்தார் என்று ஜி.டி. நாயுடுவின் சாதனைகளை முரசொலி நாளேடு பட்டியலிட்டு காட்டியுள்ளது. புகைப்பட கேமராவுக்கு தேவையான கருவிகளை கண்டுபிடித்தது, பழச்சாறு பிழியும் கருவியை கண்டுபிடித்தார், பிளேடு உருவாக்கினார். இதற்கான பொருட்களை வெளிநாடுகளிலிருந்து வர வைத்தார். 1936ஆம் ஆண்டு ஜெர்மன் கண்காட்சியில் இவரது பிளேடு மூன்றாவது பரிசை பெற்றது. 1940ஆம் ஆண்டே ஜெர்மனியில் கோயம்புத்தூர் இந்தியா என்று தலைப்பிடப்பட்ட பொருட்களை அணிவகுக்க வைத்ததாக முரசொலி நாளேடு தலையங்கத்தில் குறிப்பிட்டுள்ளது. ஆனால் இந்தியாவில் இவரது கண்டுபிடிப்புகளுக்கு காப்புரிமை பெறுவதில் சிக்கல் ஏற்பட்டது. இந்தியர்கள் யாரும் இதனை பயன்படுத்தலாம் என்று அறிவிக்கும் பெருந்தன்மையும் அவருக்கு இருந்தது. தனது மோட்டார் வாகனங்களை கோவை வட்டார கழகத்துக்கு இலவசமாக அளித்தார். குறைந்த செலவில் கார் தயாரிக்கலாம், குறைந்த செலவில் வீடு கட்டலாம் என்று சொல்லி அதை நிரூபித்து காட்டியதாக முரசொலி நாளேடு கூறியுள்ளது. அதனால்தான் இவரை தமிழ்நாட்டின் நிதி என்றார் தந்தை பெரியார். திராவிடர் கழக மாநாடுகளில் கலந்து கொண்டார், உரையாற்றினார், தமிழ்நாட்டின் உரிமைகளுக்கு குரல் கொடுத்தார். தனது கண்டுபிடிப்புகளுக்கு ஒன்றிய அரசு ஆதரவு தராமல் இருப்பதை கண்டித்தும் அதிக வரி போடுவதை கண்டித்தும் 1954ஆம் ஆண்டு சென்னையில் ஒரு நிகழ்ச்சியை நடத்தினார் ஜி.டி. நாயுடு. அதில் தனது கண்டுபிடிப்புகள் அனைத்தையும் போட்டு நொறுக்க முடிவெடுத்தார். இந்த நிகழ்ச்சிக்கு தந்தை பெரியார், டாக்டர் வரதராஜுலு, முன்னாள் முதலமைச்சர் சுப்பராயன், பேரறிஞர் அண்ணா உள்ளிட்ட அன்றைய பெரும் தலைவர்கள் அனைவரையும் அழைத்திருந்தார். அனைவருமே ஜி.டி. நாயுடுவை பாராட்டினார்கள். அவர் உடைப்பது சரிதான் என்றார்கள். பெரியார் மட்டும்தான் உடைக்கக்கூடாது என்று பேசினார். உங்கள் கண்டுபிடிப்புகளுக்கு அனுமதி தராத டெல்லி அரசாங்கத்தை உடையுங்கள், உங்கள் கண்டுபிடிப்புகளை எதற்காக உடைக்கிறீர்கள் என்று சொன்னார். அந்த அளவுக்கு இருவருக்கும் உரிமையும் நட்பும் இருந்தது என்று முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. இந்தியாவின் எடிசன் என்று போற்றப்பட்ட ஜி.டி. நாயுடுவின் கண்டுபிடிப்புகள் கோவை அவிநாசி சாலையில் கண்காட்சி அருங்காட்சியகமாக இருக்கிறது. விஞ்ஞானம், பொறியியல் ஆகிய துறைகளை பற்றிய 18,000 புத்தகங்களும் உளவியல் தொடர்புடைய 3,000 நூல்களும் எனது நூலக அறையில் இருக்கின்றன. அவற்றை ஆழ்ந்து படித்ததன் மூலம்தான் ஓரளவுக்கு நான் அறிவு பெற்றேன். நீங்களும் இளம் வயதிலேயே அறிவு வேட்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள் என்று மாணவர்களுக்கு அறிவுரை கூறியதாக முரசொலி நாளேடு தனது தலையங்கத்தில் குறிப்பிட்டுள்ளது. நம்பிக்கை, துணிச்சல், நேர்மைக்காக போராடும் குணம் ஆகியவற்றை வளர்த்துக் கொள்ளுங்கள். உயர்வான குறிக்கோளும் அறிவு தாகமும் அதற்கேற்ற உழைப்பும் இருந்தால் உங்களால் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும் என்று சொல்லி இளைய தலைமுறைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் ஜி.டி. நாயுடுவை பெருமைப்படுத்தும் வகையில் பிரம்மாண்டமான பாலத்துக்கு அவரது பெயரை சூட்டியிருக்கிறார் முதல் அமைச்சர் மு.க. ஸ்டாலின் என்று தெரிவித்துள்ள முரசொலி நாளேடு, பாலம் சிறப்பானது, பெயர் அதனினும் சிறப்பு என்று கூறி தலையங்கத்தை நிறைவு செய்துள்ளது.